மாதிரி எட்டு கால் உள்ள பத்து கண்ணு உள்ள மாதிரி ஏலியன்ஸ் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த டிஸ்கவரியை பண்ண சயின்டிஸ்டோட பேர் நிக்கு Madhusudhan. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தாறாயிரம் ஸ்டார்ஸ் இதை ஸ்டடி பண்ணியிருக்கு. இந்த எல்லா ஸ்டார்ஸ்லையுமே பிளானட்ஸ் இருந்திருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற டெலஸ்கோப் வச்சு நம்ம ஸ்டடி பண்ணுற பிளானட்ஸ்லேருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தாங்க கற்றுக்க முடியும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சூரியனை சுற்றிட்டு இருக்கிற பிளானட்ஸ் மட்டும் தான் நமக்கு தெரியும். இந்த யூனிவர்ஸில் வேறு எங்கேயுமே பிளானட்ஸே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த பெர்ஸ்பெக்டிவ் அப்படியே மாறிடுச்சு. Two thousand nine March six அன்னைக்கு கெப்லர் அப்படிங்கிற ஒரு டெலஸ்கோப்பை நாசா லான்ச் பண்ணாங்க. இதை லான்ச் பண்ணி ஒன்பதே வருஷத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தாறாயிரம் ஸ்டார்ஸ் இதை ஸ்டடி பண்ணியிருக்கு. இந்த எல்லா ஸ்டார்ஸ்லையுமே பிளானட்ஸ் இருந்திருக்கு. நம்ம ஸ்டாரை எட்டு பிளானட் சுற்றிட்டு இருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒன்பது பிளானட் சுற்றிட்டு இருந்தது. பட் ஓகே, கெப்லர் இந்த யூனிவர்ஸை பார்க்கும்போது ஒரு ஸ்டாரை இதை விட அதிகமான பிளானட் சுற்றிட்டு இருக்கிறதும் கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. இந்த கெப்லர் டெலஸ்கோப் வழியாக கண்டுபிடிச்ச planets most of the time எர்த்தை விட பெருசாக தாங்க இருந்திருக்கு. அதாவது ஜூபிட்டர் மாதிரி நெப்டியூன் மாதிரியும் பெரிய பெரிய பிளானட்ஸாக தான் இருந்திருக்கு. எர்த்தை விட சின்ன சைஸான பிளானட்ஸ் ரொம்பவும் கம்மியாக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளோட யூனிவர்ஸில் ஸ்டார்ஸ் சுற்றிட்டு இருக்கிற பிளானட்ஸ் வந்து எர்த் மாதிரியான சைஸ் பிளானட்ஸ் ரொம்ப கம்மி அளவில் இருக்கிற மாதிரியும், எர்த்தை விட பெரிய பெரிய பிளானட்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சூரிய குடும்பத்துலேருந்து வெளியே கண்டுபிடிச்ச பிளானட் ஒரு சூரியனை சுற்றிட்டு இல்லாமல் ஒரு பல்சாரை சுற்றிட்டு இருந்திருக்கு. இதை கண்டுபிடிச்ச வருஷம் நைன்டீன் நைன்டி டூ. அதுக்கப்புறமா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தான் முதல் முதல்ல சூரிய குடும்பத்துலேருந்து வெளியே இருக்கிற ஒரு பிளானட் ஒரு ஸ்டாரை சுற்றிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சோம். இதுக்கு பேர் வச்சுருந்தாங்க ஹாட் ஜூபிட்டர் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வேர்ல்டு ஃபுல்லாக பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இந்த பிளானட்டோட பேர் ஃபிஃப்டி ஒன் பெக் பி. இந்த நியூஸ்க்கு அப்புறமா தான் நாசாவில் இருக்கிறவங்க ஒரு தாட் வந்திருக்கு. நம்ம பார்த்த கொஞ்ச நாட்கள்லேயே ஒரு பிளானட் வந்து ஒரு நட்சத்திரத்தை சுற்றிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சி நம்ம பிளானட்டை ஹண்ட் பண்ணுறதுக்காகவே ஒரு டெலஸ்கோப்பை நம்ம மேலே அமுச்சு தேடி பார்த்தோம்னா நம்மளுக்கு நிறையா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் கெப்லர் மிஷனை நாசா சாங்ஷன் பண்ணி டூ தௌசண்ட் நைனில் லான்ச் பண்ணாங்க. பிளானட்டை கண்டுபிடிக்கிறாங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்கிறோமே, அது இந்த டெலஸ்கோப் எப்படி கண்டுபிடிக்குதுன்னு சொல்லட்டுமா? வாங்க. இந்த டெலஸ்கோப் என்ன பண்ணுன்னா ஒரு நட்சத்திரத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதையே பார்த்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப நேரத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த நட்சத்திரத்துலேருந்து எவ்வளோ லைட் வருதுங்கிறத அதை ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த நட்சத்திரத்தை ஏதாவது ஒரு பிளானட் கிராஸ் பண்ணி போச்சுன்னா அதுலேருந்து வரக்கூடிய லைட்டோட அமௌண்ட் கொஞ்சமாக டிப் ஆகுங்க. அந்த டிப்பை தான் இந்த டெலஸ்கோப் தேடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டாரை ஃபோக்கஸ் பண்ணி தேடிக்கிட்டே இருக்கும். ஒரு சில டைம் அது வாரங்களாக இருக்கலாம், ஒரு சில டைம் அது மாதங்களாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி அந்த கெப்லர் டெலஸ்கோப்போட லென்ஸை வைடாக வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஸ்டார்ஸை ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கும் ஒரே இடத்துல இருந்து. கெப்லரோட கண்களுக்கு நாற்பது லட்சம் நட்சத்திரங்கள் தெரிஞ்சிருக்குங்க. அதில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் நட்சத்திரத்தில் டிப் விழுந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் நட்சத்திரங்களை சுற்றி பிளானட்ஸ் போடிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கெப்லர் கண்டுபிடிச்ச planet two thousand ten January fourth அன்னைக்குங்க அஞ்சு பிளானட் கண்டுபிடிச்சது. Kepler four B, Kepler five b, Kepler six b, Kepler seven b, Kepler eight b. இந்த அஞ்சு பிளானட்டை ஸ்டடி பண்ணதில் என்ன தெரிஞ்சதுன்னா அதோட டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட ஆயிரம் டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருந்திருக்கு. இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் தெரிய வருது. நம்மளோட டெலஸ்கோப்பை ஒரு ஸ்டாரை நோக்கி பார்க்குறோம், அந்த ஸ்டாரில் இருக்கிற பிளானட்டை ஸ்டடி பண்ணுறோம். ஸ்டடி பண்ண உடனே நம்மளுக்கு என்ன தெரியுது? அந்த இடத்துல உயிர் வாழ்கிறது கஷ்டம்னு தெரியுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச பிளானட்லேயே நம்மளுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் இதுதான். அது மட்டும் இல்லைங்க, இந்த அஞ்சு பிளானட்டுமே கேஸ் ஜெயின்ஸ், அதாவது ஜூபிட்டர் மாதிரி முழுக்க முழுக்க காத்தாலேயே ஆன பிளானட்ஸ் இதெல்லாம். அதில் கால் வைக்கிறதுக்கு தரையே கிடையாதுங்க. இது ஒரு வருஷமாக போயிட்டுருக்கு. காத்தாலே ஆன பிளானட் மட்டும்தான் கண்டுபிடிச்சிட்ருக்கோம், பெரிய பெரிய பிளானட்ஸாக கண்டுபிடிச்சிட்ருக்கோம். ஒரு வருஷம் கழிச்சு January ten two thousand eleven அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேஸ் ஜெயிண்ட் இல்லாமல் ஒரு நார்மல் பிளானட்டையே பார்க்குறோம். கெப்லர் கண்டுபிடிக்குது. இந்த பிளானட் சூரியனுக்கு ரொம்பவும் பக்கத்தில் சுற்றிட்டு இருந்ததுங்க. அதனால இதில் கடல் இருக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணாங்க. மெல்ட்டான கல், அதாவது மோல்டன் ராக் ஆல ஆன பிளானட்டுங்க இது. அந்த பிளானட்டை பார்த்தோன்னா கடல் இருக்கும், ஆனால் அது வந்து எரிமலை குழம்பால் ஆன கடலாக இருக்கும். அங்கேருந்து எட்டு மாதம் கழிச்சு கெப்லர் டீம் ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஒரு பிளானட் ரெண்டு ஸ்டாராக சுற்றிட்டு இருக்கிற மாதிரி, அதாவது டபுள் ஸ்டார். இதை படித்த உடனே வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாருக்கும் கூஸ் பம்ஸே வந்துருச்சுங்க. ஏன்னா இது சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரிஸில் மட்டும்தான் இருந்துச்சு, ஒரு பிளானட் ரெண்டு ஸ்டாரை சுற்றுற மாதிரி. ஆனால் கெப்லர் இந்த மாதிரி உண்மையிலேயே ஒரு சிஸ்டம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கு. ஸ்டார் வார்ஸோட படத்தில் இதே மாதிரியே ஒன்றா ஒரு சீன் இருக்குங்க, ஒரு பிளானட் டபுள் ஸ்டாரை சுற்றிட்டு இருக்கிற மாதிரி. இதனால தான் இந்த நியூஸ் வேர்ல்டு ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இந்த பிளானட்டோட பேர் Kepler sixteen b. First first two thousand eleven December அஞ்சாம் தேதி அன்னைக்கு தான் ஒரு ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கிற ஒரு பிளானட்டை கெப்லர் டெலஸ்கோப் கண்டுபிடிச்சிருக்கு. ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கிற பிளானட்னா என்ன? டெம்பரேச்சர் ரொம்பவும் சூடாக இல்லாமல் ரொம்பவும் சில்லுன்னு இல்லாமல் இருக்கிற இடம். சூரியன்லேருந்து ஒரு பிளானட் எவ்வளோ தூரத்தில் இருந்தால் டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தியாகவும் இல்லாமல் டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் இருக்குமோ அதுதான் ஹேபிட்டபிள் ஜோனுங்க. இந்த ஹேபிட்டபிள் ஜோனில் தான் தண்ணி ஆவியாகவும் மாறாமல் ஐஸாகவும் உறையாமல் லிக்விட் ஸ்டேட்லேயே இருக்கும். அப்படி கண்டுபிடிச்ச முதல் முதல் planet Kepler twenty two b. இந்த பிளானட் எர்த்தை விட டபுள் சைஸில் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழிச்சு ஏப்ரல் பதினேழாம் தேதி டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எர்த்து சைஸ்லேயே இருக்கிற ஒரு பிளானட் ஒரு ஸ்டாரை ஹேபிட்டபிள் ஜோனில் சுற்றிட்டு இருக்கிறதா கண்டுபிடிச்சது கெப்லர். இது ஒரு பிரேக்கிங் நியூஸ். ஏன்னா எர்த் மாதிரியே ஒரு சைஸில் இருக்கிற பிளானட் ஒரு ஸ்டாரை சுற்றிட்டு இருக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பிளானட்ஸில் தான் லைஃப் இருக்கலான்னு ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. இந்த பிளானட்டோட பேர் Kepler one eighty six F and அது ஐநூறு லைட் இயர்ஸ் தூரம் இருக்குங்க. லைட்டு ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுங்க. இதே லைட்டு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுதோ அந்த டிஸ்டன்ஸ் தான் லைட் இயர்னு சொல்லுவோம்.
இந்த பிளானட் ஐநூறு லைட் இயர் தூரமாக இருக்குங்க. அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் ஜனவரிக்கு போனீங்கன்னா ஒரு சிட்டிசன் சயின்டிஸ்ட், அதாவது இந்த டெலஸ்கோப் ஃபைண்டிங்ஸ் எல்லாமே ஆன்லைன் வச்சிருக்காங்க. அந்த ஆன்லைன் டேட்டாவை எடுத்து யார் வேணால் ஸ்டடி பண்ணலாம். அப்படி ஸ்டடி பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு ஸ்டார் தான் டேபிஸ் ஸ்டார். இந்த ஸ்டார் ஏன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா, இந்த ஸ்டாரோட பிரைட்னஸ் ஜாஸ்தி அளவில் ஃப்ளக்சுவேட் ஆயிருக்குங்க. அதிகம் ஃப்ளக்சுவேஷன் இருந்தால் ஏன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா டைசன் ஸ்பியர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னால தான். டைசன் ஸ்பியரா அப்படின்னா என்ன? டைசன் ஸ்பியர்னா ஒரு ஸ்டாரை சுற்றிட்டு இருக்கிற பிளானட்டில் வாழ்கிற உயிரினங்கள் அந்த ஸ்டாரை சுற்றி சோலார் பேனல் மாதிரி ஒரு விஷயத்தை கட்டி வச்சுட்டு அந்த ஸ்டாரோட எனர்ஜி எல்லாம் அவங்களே கன்சியூம் பண்ணிக்கிறது தான். இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்ட்ரக்சரை ஸ்டாரை சுற்றி கட்டி வச்சோம்னா அதோட பிரைட்னஸ் ரொம்பவே அளவுக்கு அதிகமாக டிப் ஆகிடுங்க. இந்த பிளானட் ஃபீல்ட் ஆஃப் வியூலேருந்து வெளியே போனதுக்கு அப்புறமா இதோட பிரைட்னஸ் மறுபடியும் பீக் ஆகிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இந்த ஸ்டாரில் நடக்கலாம், இந்த ஸ்டாரை சுற்றி இருக்கிற பிளானட்டில் நடக்கலாங்கிற ஒரு ஸ்பெக்குலேஷனில் தான் இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டார். இது ஃபர்தராக ஸ்டடி பண்ணவும் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இது ஏலியன் மெகா ஸ்ட்ரக்சரில் ஒன்றும் கிடையாது. இந்த ஸ்டாரை சுற்றி ஜாஸ்தியாக டஸ்ட் இருக்குது. அந்த டஸ்ட் க்ளவுட் ஸ்டாருக்கும் கெப்லருக்கும் நடுவில் வரும்போது பிரைட்னஸ் டிப் ஆகுது. இந்த டஸ்ட் க்ளவுட் சுற்றி வெளியே போனதுக்கப்புறமா திரும்ப பிரைட்னஸ் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது தெரியுமா? கெப்லர் இன்னொரு சூப்பரான விஷயம் கண்டுபிடிச்சதுங்க, வாண்டரிங் பிளானட்ஸ், ரோக் பிளானட்ஸ். அப்படின்னா என்ன? ஒரு பிளானட் ஒரு ஸ்டாரையும் எதையுமே சுற்றாமல் அது பாட்டுக்கு தன் போக்கில் அலைஞ்சிட்டு இருக்கிற பிளானட்ஸ், காணாமல் போன பிளானட்ஸ்னு வச்சுக்கலாமே. இந்த மாதிரிலாம் ஸ்டார்ஸ் தேடிட்டு இருக்கும்போது தான் டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் கே டூ எயிட்டீன் அப்படிங்கிற ஒரு ஸ்டாரை கெப்லர் டெலஸ்கோப் கண்டுபிடிச்சதுங்க. இந்த red dwarf star, red dwarf ஸ்டார்னா நம்ம சன்னை விட ரொம்ப சைஸ் சின்னதாகவும் இருக்கும். இதிலிருந்து வரக்கூடிய எனர்ஜியும் சன்னிலேருந்து வர்ற எனர்ஜியோட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ பிளானட்ஸ் இந்த ஸ்டாருக்கு ரொம்ப பக்கத்துலேயும் சுற்றிட்டு இருக்குங்க. ஹேபிட்டபிள் ஜோன் இந்த ஸ்டாருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும். இந்த கே டூ எயிட்டீன் அப்படிங்கிற ஸ்டாரை ரெண்டு பிளானட் சுற்றிக்கிட்டு இருக்கு, K two eighteen B, K two eighteen C. இந்த கே டூ எயிட்டீன் பிங்கிற பிளானட் தான் ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்குது. இந்த ஸ்டார் எர்த்துலேருந்து one hundred and twenty four light years தூரத்தில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சது என்னவோ டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் இருக்கலாம். ஆனால் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை மேலே அமிச்சதுக்கு அப்புறம் தான் கே டூ எயிட்டீன் பி பிளானட்டோட அட்மாஸ்பியரை ஸ்டடி பண்ண முடிஞ்சது. இங்கே தான் விஷயம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. யூஎஸில் இந்தியன் சயின்டிஸ்ட் லீட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டீம் இந்த பிளானட்டோட அட்மாஸ்பியரை ஸ்டடி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பிளானட்லேருந்து வர வேரியஸ் கேஸஸை அவங்க ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அப்படி கண்டுபிடிச்ச ஒரு கேஸ் தான் டிஎம்எஸ், டைமீத்தைல் சல்ஃபைட். இந்த பிளானட்டோட அட்மாஸ்பியரில் மீத்தேனும் கண்டுபிடிச்சிருக்காங்க, கார்பன் டை ஆக்சைடும் கண்டுபிடிச்சிருக்காங்க, டைமீத்தைல் சல்ஃபைட் அப்படிங்கிற ஒரு கேஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயும் டிஎம்எஸ், டைமீத்தைல் சல்ஃபைட் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஏன்னா இந்த டைமீத்தைல் சல்ஃபைட் நேச்சுரலாக அக்கறே ஆகாதுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, carbon dioxide, oxygen, helium, hydrogen இந்த மாதிரி கேஸஸ்லாம் நேச்சுரலாகவே அக்கறார கேஸஸ். ஆனால் டைமீத்தைல் சல்ஃபைடு வந்து உயிரினத்தால் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், அது நேச்சுரல் அக்கறை ஆகாது. இந்த டைமீத்தைல் சல்ஃபைடை இந்த கே டூ எயிட்டீன் பி பிளானட்டிலோட அட்மாஸ்பியரில் பார்த்ததுனால தான் இந்த நியூஸ் இப்போது ஹாட்டாக இருக்குது. அப்படின்னா அந்த பிளானட்டில் Alien life இருக்குன்னு அர்த்தமா? இல்லைங்க.
லைஃபுக்கான சைன் இருக்குங்கிறது மட்டும்தான் அர்த்தம். அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட் இது இருக்குன்னு ஸ்பெக்குலேட் தான் பண்ணியிருக்காரு. இது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் ஆகும்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளே நம்ம மீடியாலாம் Alien life இருக்கிற பிளானட்டை கண்டுபிடிச்சிட்டோம், ஏலியன் பிளானட்டை கண்டுபிடிச்சிட்டோம், ஏலியனே கண்டுபிடிச்சிட்டோங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய ஸ்டெப்பான்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி ஒரு பெரிய ஸ்டெப் தான். ஒரு ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கிற ஒரு பிளானட்டில் டைமீத்தைல் சல்ஃபைடை கண்டுபிடிச்சது ரொம்பவே பெரிய விஷயம்தான். ஆனால் இது இவ்வளோ ஏர்லியாக இந்த மீடியா கொண்டாடுறது கொஞ்சம் ஸ்பெக்குலேட்டடான விஷயம்தான். இந்த டிஸ்கவரியை பண்ண சயின்டிஸ்டோட பேர் நிக்கு மதுசூதனுங்க. இவர் தான் அது. கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸில் நம்மளை தவிர்த்து வேற ஒரு இடத்துல லைஃப் இருக்குது, இதை நான் கண்டுபிடிச்சே தீர்வேன் அப்படின்னு அவர் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கார். அது ஒரு ரொம்பவே நல்ல விஷயம் கூட. ஆனால் நம்ம இந்த மாதிரி கண்டுபிடிக்கும் போது ஏலியன் லைஃபோட சைன் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி எட்டு கால் உள்ள பத்து கண்ணு உள்ள மாதிரி ஏலியன்ஸ் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? மோஸ்ட் ப்ராபப்ளி கிடையாதுங்க. Alien life நம்ம மீன் பண்ணுறது எல்லாமே நம்ம கண்களுக்கே தெரியாத சின்ன சின்ன மைக்ரோப்ஸ் தான். இது மாதிரியும் இது மாதிரியும் இது மாதிரியும் நம்ம கிட்ட இருக்கிற டெலஸ்கோப் வச்சு நம்ம ஸ்டடி பண்ணுற பிளானட்ஸ்லேருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தாங்க கற்றுக்க முடியும். அந்த பிளானட்டில் இருக்கிற அட்மாஸ்பியரில், அதாவது காற்று மண்டலத்தில் என்ன இருக்குங்கிறது மட்டும்தான். இது தவிர்த்து நம்மளால் வேறு எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. டைமீத்தைல் சல்ஃபைட் மாதிரியான ஒரு சில கேஸஸ் நம்மளுக்கு தென்பட்டுச்சுன்னா நேச்சுரலி அக்கரிங் கிடையாது, ஏதோ ஒரு லைஃப் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால தான் அக்கர் ஆயிருக்கு, இதனால அந்த இடத்துல லைஃப் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் தான். இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம பூமியில் இருக்கிற ஈகோ சிஸ்டம் வச்சும் நமக்கு தெரிஞ்ச சயின்ஸை வச்சும் நம்ம சொல்கிறோம் டைமீத்தைல் சல்ஃபேட் நேச்சுரலி அக்கர் ஆகாது, லைஃப் இருந்ததாக வரும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த யூனிவர்ஸில் எத்தனாயிரம் கோடி ஸ்டார்ஸ் இருக்குது, அதை சுற்றிட்டு எத்தனாயிரம் கோடி பிளானட்ஸ் இருக்குது. அங்கே இருக்கிற ஈகோ சிஸ்டம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. அங்கே டைமீத்தைல் சல்ஃபேட் நேச்சுரலாக அக்கர் ஆகிற மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஸோ இப்போ நமக்கு தெரிஞ்ச சயின்ஸ் வச்சு டைமீத்தைல் சல்ஃபைட் நேச்சுரலி அக்கர் ஆகாது, லைஃப் இருந்ததாக அக்கர் ஆகாதுன்னு சொல்கிறோம். இது என்னோட ஒப்பீனியன். இப்போதைக்கு இதுதாங்க நியூஸ். இந்த நியூஸில் வேறு ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா நான் ஃபியூச்சர் வீடியோஸில் சொல்கிறேன்.